T M S போற்றும் சாயி முருகா Sri Sathya Sai Yugam வழங்கும் இந்த இதிகாச தொடரில் அடுத்ததாக ஐயன் TMS அவர்களின் தனிச்சிறப்பை எடுத்துரைக்க வருபவர் எழுத்தாளர் திரு தாமரைச் செல்வன் அவர்கள். TMS ஐயாவுடனான தனது இருபத்தி எட்டு ஆண்டுகால ஆத்மார்த்த நட்பில் அவருடன் பேசியும் பழகியும் தெரிந்து கொண்ட விஷயங்களில் தோய்ந்திருக்கும் சாயி அனுபவங்களையும், ஐயாவை பற்றி இவர் அறிந்து வியந்த அற்புத குணங்களையும், சாதாரண தாமரை எவ்வாறு ஐயாவால் எழுத்தாளர் தாமரையாக தமிழுலக தடாகத்தில் மலர்ந்தது என்பது குறித்தும் அன்புடன் நம்முடன் பகிர்கிறார். பொற்றாமரையில் மலர்ந்தது செந்தூர் முருகன், நெஞ்சத்தாமரையில் மலர்வது எழுத்தாளர் தாமரையால் TMS போற்றும் சாயி முருகா. இதோ.
படிக்கிற காலத்துலேருந்தே எனக்கு வந்து அவருடைய பாட்டுன்னா எனக்கு அவ்வளோ உயிர். எனக்கு நான் அப்போ தான் முதல் முதல்ல TMS ஐயா முதல் முதல்ல பார்க்குறேன். பார்த்தோன்னா அவர் என்னை கேட்ட முதல் கேள்வி என்னென்னா, இவன் எழுத்தாளரான்னு கேட்டார். முழுக்க வீட்டில் வந்து படுக்கிறேன், தூக்கமே வரல எனக்கு. விடிய விடிய தூக்கம் வரல எனக்கு. எவ்வளோ பெரிய ஜாம்பவானை பார்த்துருக்குறோம் அப்படின்ட்டு நினச்சி நினச்சி நான் போனோன்னே நான் ஸ்கிரிப்டை கொடுத்தேன். கொடுத்தோன்னே படித்து பார்த்துட்டு அவர் கதை படிச்சுட்டு ஓகேன்னு சொல்லிட்டு நாங்கன்னா நீ வேணாம் நான் சொல்ல போகிறோம். அது சுப்ரீம் கோர்ட் மாதிரி. அது என்னோட லைஃப்பில் அதிக வேலைகள் அவரோட தான் ட்ராவல் பண்ணியிருப்பேன், அவரோட தான் சாப்பிட்ருப்பேன். எனக்கு எழுத்து மூலம் எனக்கு வாழ்க்கை கொடுத்தவரும் எனக்கு அவர் தான். யாருக்காவது உடலாம் சரியாமல் கூட அவர் நீங்கள் பாபா நான் நினச்சிக்கின்னு சொல்லுவார். பூஜை அறையில் வந்து பாபாவோட விபூதி இட்டு நெத்திலிட்டு ஆசீர்வாதம் பண்ணுவார். அவர் நல்லா தூக்கத்தில் இருக்கும்போது பாபா தலையில வச்சு ஆசீர்வாதம் பண்ணதாக கூட சொல்லியிருக்காரு. எனக்கு விபூதியாக கொட்டிட்டு இருந்தாங்க. போய் பார்த்தா விபூதியாக மலை மாதிரி குவிஞ்சு கிடந்தாங்க. பாபா படம் அங்கேயே தான். அந்த அதிசயமெல்லாம் நான் வேற எங்கேயும் நான் பார்க்கல. நான் ஏழக்கிழமைன்னா பாபா பற்றி பேசிட்டு போவார், வேற எதை பற்றியும் பேச மாட்டார். என்ன பாபா, நான் நேற்று தான் நினச்சிருந்தேன். தெரியும், எல்லாம் தெரியும். இவ்வளோ பேர் புகழ் வாங்கியும் நான் வந்து பெரிய பிரபலமான ஒரு ஆள் அப்படின்னு தனக்குள்ள அவர் என்னையும் நினைச்சதே கிடையாது. அவர் அதனால என்னோட லைஃப்ல எல்லாமே அவர் தான் வந்திருக்காரு. என்ன ஏன் வெளியூர் எங்கேயும் போயிருந்தீங்களான்னு கேட்கும்போது, ஆமாம்பா புட்டபர்த்தி போயிருந்தேன், இந்த மாதிரி பாபா மோதிரம் கொடுத்தாரு. என்னை வந்து அப்படி பாராட்டணும் அவசியமே கிடையாது அவருக்கு. நான் வந்து ஒரு ஒண்ணுமே கிடையாது, மனசார பாராட்டுவார். நெகட்டிவா அவர் என்னைக்குமே பேச மாட்டார். நெகட்டிவ் தாட்ஸ் அவருக்கு பிடிக்கவே பிடிக்காது. எனக்கு ஒரு நண்பர் ஒருத்தர் இருந்தார். அவர் எப்படின்னா TMS ஐயா மேல அவ்வளோ உயிர். அவர் நான் போகும்போது சொல்லுவார், நான் அவரை பார்த்துட்டு அடுத்த நாள் நான் செத்துட்ட கூட பரவாயில்லன்னு. இப்படி எல்லாம் கூட ரசிகர்கள் இருந்தாங்க. உலகம் முழுக்க இருக்கிற தமிழர்களுடைய நெஞ்சில் அவர் இருப்பாருன்றது அது ஒரு ஆணித்தரமான ஒரு உண்மை. சினிமா துறையில் உலகத்திலே ஒட்டுமொத்தம் பார்த்தீங்கன்னா ஒரு TMS தான். வணக்கம். Sri Sathya Sai Yugam நேயர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கம். என்னுடைய பெயர் தாமரை செல்வன், எழுத்தாளர். பல தொலைக்காட்சி தொடர்களுக்கு நிறைய வசனம் எழுதியிருக்கிறேன். நிறைய தொடர்களுக்கு இணை இயக்குநராகவும் ஒர்க் பண்ணியிருக்கிறேன். இப்போ TMS ஐயா அவர்களுக்கும் TMS ஐயாவுடைய பாடல் படிக்கிற காலத்துலேருந்தே எனக்கு வந்து அவருடைய பாட்டுன்னா எனக்கு அவ்வளோ உயிர். எனக்கு வயக்காட்டில் இருக்கும்போது நான் சின்ன வயசில் அவருடைய பக்தி பாடலாம் பாடிக்கிட்டே இருப்பேன். எனக்கு அவர் மேலே அப்படி ஒரு ஈடுபாடு. எனக்கு என்னுடைய சொந்த ஊர் வந்து வேலூர் மாவட்டம் செதுவாலை கிராமம்னு ஒரு வில்லேஜ். ஒரு விவசாய குடும்பத்தில் பிறந்தவன் நான். சென்னைக்கு எனக்கு அறிமுகம்னா TMS ஐயா மூலம் தான் எனக்கு அறிமுகம். ஓசூரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சாவது வருஷம் கார்பன் யூனிவர்ஸ் கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது அவருடைய பேட்டியை ஒரு பேப்பர்ல இருந்து படித்து பார்த்துட்டு அந்த பேட்டியை பார்த்துட்டு நான் அவருக்கு ஒரு ஏழு பக்கத்து நான் லெட்டர் எழுதினேன். உங்களுடைய கடிதம் வந்து மனசுக்கு எனக்கு ரொம்ப ஆறுதலாக இருந்தது. நான் ஓசூரில் TVS கம்பெனியில் கச்சேரிக்கு வரேன். அந்த வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு அக்டோபர் மாதம் பத்தாம் தேதி ஆயுத பூஜை. அப்போது அந்த கச்சேரிக்கு நான் வரேன், அவசியம் நீங்கள் சந்திக்கணும்னு எனக்கு லெட்டர் போடுறாரு. நான் அப்போ தான் முதல் முதல்ல TMS ஐயா முதல் முதல்ல பார்க்குறேன். பார்த்தோன்னா அவர் என்னை கேட்ட முதல் கேள்வி என்னென்னா, நீங்கள் எழுத்தாளரான்னு கேட்டார். எனக்கு ஆச்சரியம், என்ன இப்படி கேட்குறாரு அப்படின்னா. இல்லைங்க ஐயா, நான் வந்து ஒரு சாதாரண ஒரு ஒரு ஆஃபீஸில் வேலை பார்க்குறேன், அவ்வளோதான் விஷயம். என்ன மாதிரி லெட்டர் எழுதினீங்க, என் மனசாட்சியை பேசுகிற மாதிரி இருந்தது அப்படின்னாரு. நீ சென்னைக்கு வரும்போது வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரோட ஆர்கெஸ்ட்ராவோட என்னை சாப்பிட வச்சு என்னுடைய அந்த இடத்துல விட்டுட்டு அவர் கிளம்பி போயிட்டாரு. அன்றைக்கி முழுக்க வீட்டில் வந்து படுக்கிறேன், தூக்கமே வரல எனக்கு. விடிய விடிய தூக்கம் வரல எனக்கு. எவ்வளோ பெரிய ஜாமானை பார்த்துருக்குறோம் அப்படின்ட்டு நினச்சி நினச்சி தூக்கம் வரல எனக்கு. அது அது வந்து மீண்டு வர்றதுக்கே ஒரு வாரம் ஆச்சு எனக்கு. யாரு கிடைக்கிற மாதிரி ஒரு பாக்கியம், ஒரு மகா மேதையோட நம்ம சந்திச்சோமே, அது என்னால் அது நினச்சே எனக்கு வேற வேலையே ஓடல எனக்கு. சென்னைக்கு நான் வரும்போதெல்லாம் நான் அவரை பார்ப்பேன். அவர் அதிகமாக அப்போ வந்து ரங்காச்சாரி ரோட்டில் தான் இருந்தார். இப்போ செல்லுகுமார் இருக்கார் அந்த வீட்டில். அங்கே நான் வருவேன். வரும்போது என்ன விஷயம் வரீங்கப்ப நான் அங்கே சொல்லுவேன், அந்த மாதிரி சினிமாவில் அசிஸ்டண்டாக இருக்க வரது சேர்றதுக்காக கான்டாக்ட் பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லி சொல்லுவேன். சரி, ரொம்ப சந்தோஷம், நல்லா முயற்சி பண்ணுங்கன்னு சொல்லுவார். அதுக்கப்புறம் ஒரு கட்டத்தில் வந்து சென்னைக்கு நான் வேலையை விட்டு நான் பர்மனெண்ட்டாக இங்கே வந்துட்டேன். நான் முயற்சி பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு நாள் ஆல் இண்டியா ரெக்கார்டிங்கு போயிட்டு திரும்பி வரும்போது அவர் கேட்குறாரு, ஆமாம் வேலையை விட்டுட்டீங்க, எப்படி சமாளிக்கிறீங்க, என்னதான் சொல்கிறாங்க டேரக்டர்லாம் அப்படின்னும் போது சொல்லிட்டே இருக்காங்க, அடுத்த படத்தில் வாய்ப்பு தரேன்னு சொல்லிட்டே இருக்கிறாங்க. ஒரு ஆறு மாதம் ஓடிடுச்சு எனக்கு அப்படின்னா. எனக்கு தெரிஞ்சு இவங்ககிட்ட நல்ல எழுத்தாற்றல் இருக்குது தாமரை, நீ ஏதாவது எழுது, முதல்ல நாடகம் எழுது, நாடகம் எழுதி ஃபர்ஸ்ட் அதை கொடு அப்படின்னாரு. பிறகு ஒற்றுமை ஒரு நாடகம், முதல் முதல் நாடகம், அதை எழுதிட்டு அவர்கிட்ட நான் கொடுக்குறேன். அவர் சொன்ன வார்த்தையை நான் கூட ஏதோ ஆறு கோலா தான் சுற்றிட்டு இருக்கேன்னு நினச்சேன், உண்மையிலேயே நீ திறமை வச்சு தான்ப்பா நீ சுற்றிட்டு இருக்கிற, முருகன் ஆணையிட்டு சொல்லலாம், எழுதுதான் உன்னை வாழ வைக்கும் அப்படின்னாரு. உணர்ச்சி வசப்பட்டு சொன்னார். அது அதை மறக்க முடியாது எனக்கு. அப்புறம் நீங்கள் போங்க, முசிறி டிஏ வீராசாமின்னு ஒருத்தர் இருக்கார், ஆல் இண்டியா ரேடியோவில் யூத் பாரத் இருக்கார். அவர்கிட்ட போய் ஐயா அம்சாருன்னு சொல்லுங்கணும். நான் போனோன்னே நான் ஸ்கிரிப்டை கொடுத்தேன். கொடுத்தோன்னே படித்து பார்த்துட்டு, ஏங்க அவர் எவ்வளோ பெரிய ஜாம்பாவனு, அவர் கதை படிச்சுட்டு ஓகேன்னு சொல்லிட்டு நாங்கன்னா நீ வேணாம் நான் சொல்ல போகிறோம், அது சுப்ரீம் கோர்ட் மாதிரி, அது சுப்ரீம் கோர்ட் முடிவு பண்ணது நாங்களாம் யார் அப்படின்னு சொன்னார். நான் வந்து பேச்சுலராக இருக்கும்போது சென்னையில் வந்து ஆதம்பாக்கம் வெள்ளாள தெருவில் ஒரு சாதாரண ஒரு ரூமில் தங்கிட்டு இருக்கிறேன். நல்லா நூற்றி நாலு டிகிரி ஜுரம் படுத்துட்டு இருக்கிறேன். அப்போ எனக்கு ஒரு ரிஜிஸ்டர் போஸ்ட் ஒன்று வருது, All India government service All India ரேடியோன்னு ஒரு கவர், ரிஜிஸ்டர் கவரில் பிரித்து பார்த்தா ஆல் இண்டியா ஒரு ட்ராமா ஒற்றுமை நாடகம் வந்து அப்ரூவல் ஆகி ரெக்கார்டிங் வரப்போகுது அப்படின்னு ஒரு அக்ரிமெண்ட் எனக்கு காப்பி வருது எனக்கு. அந்த நூற்றி நாலு டிகிரி ஜுரம்லாம் எங்கே போச்சுன்னு தெரியல, எல்லாம் காணாமல் போச்சு. சந்தோஷம். ஒரு சைக்கிள் ஒன்று வச்சிருந்தேன், அதில் தான் எல்லா இடத்துக்கும் சுற்றுவேன். சைக்கிளில் எடுத்துன்னு நேராக நேராக அவர் வீட்டுக்கு போகிறேன். சாஸ்தாங்கமாக ஐயா வீட்டில் போய் காலில் விழுந்து, ஐயா நீங்கள் சொன்ன மாதிரியே ஒரு நாடகம் செலக்ட் ஆச்சுன்னு ரொம்ப சந்தோஷப்பட்டாரு. பார்த்துட்டு, இது உனக்கு துவக்கம் தான், அது எழுத்து தான் உனக்கு லைஃப், உனக்கு கவலைப்படாதீங்க அப்படின்னாரு. ஒரு ஆல் இண்டியா ரேடியோவில் ஒரு ட்ராமா அப்ரூவல் ஆகிட்டு வரணும்னா சாதாரண விஷயம் இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு கட்டங்கள்லாம் வந்து டிவியெல்லாம் அவ்வளோ பாப்புலர் கிடையாது, ரேடியோ தான் அதிகமான பாப்புலர். ரேடியோ தான் எனக்கு வாழ்வு கொடுத்தது, ரேடியோ தான் எனக்கு சோறு போட்டதுன்னு சொல்லலாம். ஐயாவோட எனக்கு ஏறக்குறைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சிலேருந்து ரெண்டாயிரத்தி பதிமூணு வரைக்கும் இருபத்தெட்டு வருட காலங்கள் என்னோட லைஃப்பில் அதிக வேலைகள் அவரோட தான் ட்ராவல் பண்ணியிருப்பேன், அவரோட தான் சாப்பிட்ருப்பேன். ஒரு பண்டிகை தீபாவளி அவரோட வீட்டில் நானும் என் மனைவியெல்லாம் இருப்போம். அதாவது எனக்கு எழுத்து மூலம் எனக்கு வாழ்க்கை கொடுத்தவரும் எனக்கு அவர் தான்.
நான் நினைக்கிற தெய்வங்களில் சத்யசாய் பாபாவையும் ஒருத்தர்னு சொல்லி சொல்லுவார் அவர். அவரையும் நினச்சிக்கணும். அவர் அவர் வந்து முருகனை பற்றி மற்ற தெய்வங்களை சொல்லும்போது அவரையும் சேர்த்துக்குவார் கண்டிப்பாக. அவர் வந்து எல்லாத்துலேயும் அங்கே கனெக்ட் ஆகிடுவார். அவர் அவரை நான் நினச்சேன். அதுக்கப்புறம் எனக்கு எனக்கே ஒரு மாற்றம் வந்தது. எனக்கு உடல் நல்லா மாற்றம் வந்தது. நான் அவ்வளோ சீக்கிரம் நான் நான் டிஸ்சார்ஜ் ஆகி வருவேன்னு எதிர்பார்க்கல. அப்படி ஒரு மாற்றம் வந்தது. டாக்டர்லாம் மிராக்கலாக நினச்சாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவார் அவர். நிறைய விஷயம் சொல்லியிருக்காரு. இப்போ சத்யசாயிக்கும் அவருக்கும் நிறைய நிறைய நெருக்கம் உண்டு. அதாவது பொதுவாக வந்து கடவுளை தேடி தான் பக்தர்கள் போவாங்க. இது எல்லாமே ரிவர்ஸ். அவர் கடவுள் இவரை விசாரிக்க ஆரம்பிச்சிருவார். சத்யசாயி வந்து இவரை ஐயா விசாரிக்க ஆரம்பிச்சிருவார். அவரை வர சொல்லுவார், அங்கே போவார். சில நேரம் மனசுக்கு எனக்கு சரியில்லைன்னா நாங்கள் கிளம்பி வரோன்ட்டு பாபாக்கே ஃபோன் பண்ணி சொல்லுவார். அங்கே போனோன்னா அவருக்கு அந்த தனி சிறப்பான ஒரு ஏற்பாடெல்லாம் பண்ணி கொடுப்பாங்க. அவருடைய லைஃப்ல சத்யசாய் பாபாவுடைய நிறைய சம்பவங்கள் நிறைய நிறைய சொல்லியிருக்காரு. நிறைய விஷயம்லாம் சொல்லியிருக்காரு. யாருக்காவது உடலாம் சரியாம கூட அவர் நீங்கள் பாபாவை நான் நினச்சிக்கன்னு சொல்லுவார். பூஜை அறையில் வந்து பாபாவோட விபூதி இட்டு நெத்திலிட்டு ஆசீர்வாதம் பண்ணுவார். அதெல்லாம் பண்ணுவார். சொல்லும் போது பாபாவோட ஆசீர்வாதம் நிச்சயமா இருக்குன்னு சொல்லுவார். அடிக்கடி அவர் சொல்லுவார் என்கிட்ட, பாபா வந்து மிராக்கல் அப்படின்னு. ஆமாம், பாபாவும் மிராக்கல்னு சொல்லுவார். நிறைய டைம்ல அவர் சொல்லுவாருன்னா ஏதாவது கொஞ்சம் அவருக்கே தெரியாம அவருடைய உடல் கொஞ்சம் உபாதைகளோ ஓய்வு இல்லாமல் இருக்கும்போது கொஞ்சம் அசதியாக இருக்கும். அந்த எப்படி பாடுவோம் அப்படின்னு நினைக்கும் போது சில நேரம் பாபா நினச்சிக்குவார். பாபா என்ன பாபா இந்த மாதிரி இருக்கு எனக்கு அப்படின்னு நினச்சிக்கிட்டாருன்னா அப்புறம் கரெக்டாக அது டயத்தில் எல்லாமே சரியாயிடும்னு சொல்லி சொல்லுவார். அவருடைய நிகழ்ச்சியே போயிட்டு சில நேரத்தில் ஒரு முறை சில நேரம் பாட முடியாமல் ஒரு கட்டத்தில் அவரே சொல்லியிருக்காரு, நீங்கள் அதெல்லாம் கவலைப்படாதீங்க, நிம்மதியாக தூங்குங்க, அடுத்த நாள் நான் சரியாயிடும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. பாபாவுக்கு சொல்லியிருக்காரு. அந்த மாதிரி நிறைய இருந்திருக்குது. சில நேரங்களில் கச்சேரிக்கு போயிட்டு அங்கே அவருடைய உடல்நிலை சரியில்லாத இருக்கும்போது பாபா சொல்லி நீங்கள் அதை பற்றி கவலைப்படாதீங்க, என்னால் சிறப்பாக முடியும்னு சொல்லி பாபா சொல்லியிருக்காரு. அது அதே போல் நல்லபடியாக முடிஞ்சிருக்கு. கனவுல வந்த மாதிரி சொல்லியிருக்காரு. எப்படின்னா பாபா வந்தாலும் சொல்லுவார், ஏதோ சில அறிகுறி எனக்கு தெரியுது மாதிரி கூட சொல்லுவார். கனவுல அடிக்கடி வர்றதா சொல்லுவார். கடவுள் அடிக்கடி பாபா வரதா சொல்லுவார். வேற யாரும் வர சொல்லலை. கனவுல வந்தார், தலையை வச்சு ஆசீர்வாதம் பண்ணாருன்னு சொல்லுவார். ஏதோ ஒரு டைம் ஹாஸ்பிட்டல்லையே சொல்லியிருக்காரு. சத்யராஜ் சார்கிட்ட கூட சொல்லியிருக்காரு. ஒரு டைம் ஹாஸ்பிட்டல் அட்மி அட்மிட் ஆயிருக்கும்போது, என்ன நான் இப்படி படுத்து கிடக்குறேன், அவ்வளோதானா லைஃப், அவ்வளோதானா அப்படின்னு நான் மனசுல நினைக்கும் போது பாபாவை வந்து பாபாவை வந்து நீங்கள் அதை பற்றி நினைக்காதீங்க, தலையில் அவர் நல்லா தூக்கத்தில் இருக்கும்போது பாபா தலையில் வச்சு ஆசீர்வாதம் பண்ணதாக கூட சொல்லியிருக்காரு. எனக்கு ஒரு டைம் சொல்லியிருக்காரு. பாபா மேலே நல்லா ஈடுபாடு இருக்குது ஐயாவுக்கு. வந்து எப்படின்னா அதிகமாக வந்து அவர் எவ்வளோதான் சினிமா பாடல் பாடியிருந்தா கூட அவர் வந்து முருகன் மேலே இருக்கிற பக்தி பாடல் உள்ள முருகுது ஐயா அந்த பாடல், அழகென்று சொல்லுக்கு முருகா அப்படின்னு முருகன் மேல பாடல் நிறைய பாடல் அவருக்கு பிடிக்கும். மாலை நேரங்களில் தனியாக இருக்கும்போது மேலே மாடியில் முருகன் பாடலை போட்டுட்டு தியானம் பண்ணிட்டு இருப்பார். சில நேரங்களில் வியாழக்கிழமை டைமில் சத்யசாய் பாபாவுடைய பாடலில் போட்டு தியானம் பண்ணிட்டு இருப்பார்.
அருள் தந்து எங்கள் உள்ள இருள் நீக்க வேண்டி நின்றோம் சிவசக்தி ஸ்வரூபனே சாயிநாதா.
சத்யசாய் பாபா போட்டு தனியாக அதுக்குன்னு அந்த அந்த வியாழக்கிழமை டைமில் விரதம்லாம் இருப்பார். விரதம் பாபாவுக்காக விரதம் இருப்பார். அவருடைய வாழ்நாளில் வியாழக்கிழமை சத்யசாய் பாபாவுக்கு அவருடைய வாழ்நாள் முழுக்க விரதம் இருந்திருக்காரு. அது அது வந்து நிறைய மிராக்கள். அது பூஜையில் பாபாவை நினச்சி பாபா பாடல் நிறைய பாபா பாடல் நிறைய போட்டுட்டு போவார். நிறைய அதிசயங்கள்லாம் நிறைய நிறைய நடந்திருக்கு. நான் பார்த்துருக்கேன், நிறைய பார்த்துருக்கேன். அதாவது ஐயாவுடைய மனைவி சுந்த சுமத்ரா அம்மா தான். அந்த அம்மா அதாவது என்னுடைய வாழ்நாளில் எங்கள் அம்மா கையில் கூட அதிகமாக சாப்பிட்ருக்க மாட்டேன். அந்த அம்மாவோட கையில் தான் அதிகமாக அவங்க என் வாழ்க்கையில் சாப்பிட்ருப்பேன். எனக்கு ஒரு தாய் மாதிரி இருந்து நிறைய அவங்க கையில் தான் அதிகமாக சாப்பிட்ருக்கேன். அந்த அம்மா அந்த அம்மா வந்து பாபாவுடைய அற்புதம் நிறைய பேசுவாங்க, நிறைய சொல்லுவாங்க. ஆமாம், உனக்கு விஷயம் தெரியுமா, நீ அப்போ இல்லாமல் போயிட்ட, போயிட்டு பூஜை ரூமில் வேண்டிட்டு ப்ரே பண்ணிட்டு போது விபூதி கொட்டிகிட்டே இருந்தது தாமரை, கொட்டிகிட்டே இருந்தது அப்படின்னு. நான் ஒரு நாள் போயிட்டு இருக்கும்போது அந்த டைம் நீ கொஞ்ச நாள் வராமல் போயிட்டே விபூதியாக கொட்டிகிட்டு இருந்தேன்னு போய் பார்த்தா விபூதியாக மலை மாதிரி குவிஞ்சு கிடந்தாங்க. பாபா பாபா படம் தானே அங்கேயே தான். அந்த அதிசயமெல்லாம் நான் வேற எங்கேயும் நான் பார்க்கல. நான் சொல்ல யாரோ சொல்லியிருக்காங்க, அந்த மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க, அங்கே நான் நான் பார்த்துருக்குறேன். இதெல்லாம் பெரிய ஒரு அந்தமும் நல்ல நிறைய பக்தி உண்டு எனக்கு. நிறைய காலங்களில் ஏன் நான் நானும் சரி, என்னுடைய மனைவி, என்னோடய பிள்ளைங்க எல்லாருக்குமே பூஜை அறையில் கூப்பிட்டு எனக்கு விபூதி வச்சு வாழ்த்துவாங்க. பாபா கைவிட மாட்டாருன்னு சொல்லி சொல்லுவாங்க. சில நேரத்தில் அந்த வியாழக்கிழமை டைமில், வியாழக்கிழமைனா அவர் பாபா முழுக்க முழுக்க பாபா பற்றி தான் பேசிட்டு இருப்பார். வியாழக்கிழமைனா பாபா பற்றி பேசிட்டு இருப்பார், வேறு எதை பற்றியும் பேச மாட்டார். பாபாங்களும் அப்படி ஈடுபாடு. ஒரு டைம் ஹாஸ்பிட்டலில் இருக்கார். ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது கூட அம்மா வந்து படத்துக்கு முன்னாடி ஐயா திரும்பி வரணும் பாபா, அவங்கள தான் நினச்சிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சத்திய பாபா நினச்சி அவங்க ப்ரே பண்ணும்போது விபூதியாக கொட்டியிருக்குது. அந்த மாதிரி நிறைய சம்பவம் நடந்திருக்குது. அதுக்கப்புறம் எல்லாருக்கும் தைரியமாக இருந்திருக்குது. நான் வந்து அவரோட பீச்சுக்கு ஒரு ஈவினிங்கில் காரில் போயிடுவோம். போயிட்டு காரை ஒரு ஓரம் நிறுத்திட்டு போதெல்லாம் மறையும் போது தான் அங்கே பீச்சில் இப்போ ரெண்டு பேரும் போய் உட்காந்துக்குவோம். நிறைய ஆன்மீகத்தை பற்றி நிறைய பேசுவார் அவர். பாபா பற்றி பேசுவார், பாபாவுடைய அற்புதங்கள் என்னன்றதை பற்றி பேசுவார். பாபாவுக்கு ஒரு will power இருக்குது தாமரை, will power இருக்குது. சில நேரங்களில் எனக்கு ஏதாவது ஒரு உடல் சோர்வோ இல்லை மனசில் ஏதாவது ஒரு பிரச்சனை வரும்போது என்ன பாபா இப்படிலாம் சோ சோதனை நடக்கு என்ன பாபா அப்படின்னு நினச்சிருவான். நினைக்கும் போது அதுக்கு அடுத்த நாளில் பாபா கிட்ட எனக்கு ஃபோன் வரும். எனக்கு இந்த மாதிரி அதிசயமாக நடக்கும். அங்கேருந்து ஃபோன் வரும், என்ன பாபா நான் நேற்று தான் நினச்சிருந்தேன், தெரியும் எல்லாம் தெரியும், சரி இப்போ நீங்கள் எப்போ வரப்போறீங்க இங்கே அப்படின்னு அவர் கேட்பாரு. நீங்கள் சொல்லுங்க, நீங்கள் உத்தரவு கொடுத்தா நான் எப்போனா வரேன் அப்படின்னு. அந்த மாதிரி நிறைய நிறைய மிராக்கள் நடக்கும். இவர் அவர் நினச்சி உருகும் போது, உருகி ப்ரே பண்ணும்போது அங்கேருந்து அவரோட ஃபோன் வரும், ஏதாவது ஒரு அழைப்பு வரும், எந்த ரூட்லேயே வரும். இவ்வளோ பேர் புகழ் வாங்கியும் தான் வந்து பெரிய, நான் வந்து பெரிய ஆள், பெரிய பிரபலமான ஒரு ஆள் அப்படின்னு தனக்குள்ள அவர் என்னையும் நினைச்சதே கிடையாது அவர். ஏன்னா அது எல்லாமே தன்னால் உருவானது கிடையாது, எல்லாமே பகவானோடது தான். நான்லாம் சும்மா சாதாரண ஒரு கருவி தான் அப்படின்னு அப்படி நினைக்கக்கூடிய ஆள் அவர். அவருடைய வாழ்நாளில் அவருக்கு கிடைச்ச பேர் புகழ் எல்லாமே வந்து தன்னுடைய திறமையால் வந்தெல்லாம் அவர் என்னையும் நினைச்சதே கிடையாது. எல்லாமே அவர் நம்பி இருக்கிற தெய்வங்கள், முக்கியமாக பாபா மேலே நல்ல ஈடுபாடு உண்டு. இறை சக்தியினுடைய மேலே அவருக்கு ரொம்ப அதீத பற்று அவருக்கு உண்டு. அந்த சக்தி தான் நம்மளை கொண்டு போகும் தவிர தவிர நான் வந்து சாதாரண ஒரு மனுஷன் தான்ப்பா. என்ன வந்து கொண்டு போகிறது எல்லாமே நான் நம்பியிருக்க முருகன்லேருந்து, சத்யசாய் பாபாலேருந்து, என்னோட மூதாதையர்கள், எங்கள் அப்பா அம்மா, இவங்களுடைய ஆத்மாவும் அவங்களுடைய இதுதான் என்னை கொண்டு போக தவிர நான் சாதாரண ஒரு சாதாரண ஆள். நான் சவுந்தரராஜன் ஒரு சாதாரண ஆள் தான். இந்த தெய்வங்களுடைய இதுதான் எல்லாமே நடக்குதுன்னு சொல்லி அவர் சொல்லுவார். அவர் வந்து ஒரு கோடீஸ்வரனும் சரி, சாதாரண சரி, அவர் இன்பத்தோட வரவேற்கிறது வந்து பாரபட்சம் இல்லாமல் வரவேற்பார். ஒரு பெரிய ஆள் பா அவரு, ஆ வாங்க வாங்க அப்படின்னு அது தனி உபசரிக்கிறதோ அந்த மாதிரிலாம் கிடையாது. சாதாரண ஆள் வந்தாலும் அந்த இதோட பண்ணுவார். காரணம் என்ன, அந்த மாதிரி ஒரு பழகுற தன்மை வந்து எல்லாருக்கும் வராது. சில பின்னணி பாடல்களையோ நடிகர்களையோ ஒரு சாதாரண ஆட்கள் அவ்வளோ ஈஸியாக போய் பார்க்க முடியாது. அவங்க வீட்டு கேட்டுக்குள்ளே உள்ள சேர்க்க மாட்டாங்க. ஆனால் இவர் அப்படி கிடையாது. அவர் அவர் இருந்துட்டாருன்னா யார் இருந்தாலும் வர வச்சு எங்கேருந்து வரீங்க கேட்பார், அவங்களுடைய ஃபேமிலியெல்லாம் விசாரிப்பார், உங்களை பார்க்க வந்து கேட்பார். அவர் வாழ்நாளே அவர் தான் முதல்ல பார்த்துருப்பார். எனக்கு ஒரு நண்பர் ஒருத்தர் இருந்தார். அவர் எப்படின்னா தீமை செய்ய மேலே அவ்வளோ உயிர். அவர் நான் போகும்போதெல்லாம் சொல்லுவார், நான் அவரை பார்த்துட்டு அடுத்த நாள் நான் செத்துட்ட கூட பரவாயில்லன்னு. இப்படி எல்லாம் கூட ரசிகர்கள் இருந்தாங்க. அப்படிப்பட்ட ஆளுங்கெல்லாம் வந்து ஒரு பஸ்ஸில் கூட்டிகிட்டு வந்துக்கிறேன். நான் ஒரு ஊரே கூட்டிட்டு வந்தார். நான் சொன்னேன், என்னப்பா இந்த மாதிரிலாம் சொல்றியாப்பா, அபசகனமெல்லாம் பேசாதப்பா அப்படின்னு சொன்னா, இல்லை இல்லை நான் என் லைஃப்பில் அப்படியெல்லாம் நினச்சேன் அப்படின்னு. நான் ஐயா கிட்ட சொன்னேன், என்னங்க ஒருத்தர் இப்படி சொல்கிறாரு அப்படின்னா, அதெல்லாம் தப்புப்பா, அந்த மாதிரிலாம் சொல்லக்கூடாது. ஆ சாதாரண ஒரு ஆள், நீ என்ன என்ன கடவுளா அவரை பார்த்ததுக்கு அப்புறம் தப்பு, அந்த மாதிரி ஏன் சொல்கிற, அந்த மாதிரி வர சொல்லுங்க அப்படின்னா, அவர் மட்டும் இல்லை ஐயா, ஒரு டூரிஸ்ட் பஸ்லேயே வராங்க வராங்க அப்படின்னா, சரி வர சொல்லு அப்படின்னாரு. வாணியம்பாடியிலேருந்து ஒரு ஒரு ஃபேமிலி குடும்பமாக வந்து அந்த வீடு வந்து கோயில் மாதிரி தான், எல்லாம் தெய்வத்தையும் நேரில் பார்க்குறேன்னு ஒவ்வொருத்தரும் பார்த்துட்டு அவ்வளோ சந்தோஷமாக கண்ணீர் வடிச்சிட்டு போனாங்க. அப்படி ஒரு சந்தோஷம் அவங்களுக்கு. இதில் என்னன்னா, அவங்க வந்ததனுடைய நோக்கம் வந்து எல்லாரும் சினிமா நடிகர்லாம் போய் பார்க்கணும்னு எல்லார் வீட்டுக்கும் போயிருக்காங்க. ஒருத்தரும் அவங்க வீட்டுக்குள்ளே யாரையும் விடலை. இவர் இவரை வந்தோன்னா இருக்காருன்னு தெரிஞ்சோன்னா நான் வர சொல்லிட்டேன். வர சொன்னேன், பார்த்தாரு, எல்லாரும் மனசார சந்தோஷப்பட்டு போனாங்க. அதே போல் வெளிநாடு கச்சேரிக்கு போனார்னா அங்கே அவர் சொல்லுவார், தாமரை நான் அந்த ஊருக்கு போனால் மக்கள்லாம் அப்படி கொண்டாடுறாங்க என்ன, ஃப்ளைட்டில் அங்கேருந்து அமெரிக்கா வெளிநாடு எந்த நாட்டுக்கு போனாலும் சரி, அங்கேருந்து ஃப்ளைட் ஏறி நம்ம இந்தியாவுக்குள்ளே ஊருக்கு வரணும்னு சொல்லும்போது பையனு இருக்கும் எனக்கு, ஐயோ நம்ம ஊருக்கு போகிறோமே, இன்னும் கொஞ்ச நாள் இருந்துக்கலாமே, இப்படி ஒரு மக்களை விட்டு நம்ம போகிறோமே, அப்படி ஒரு ஆதங்கப்படுவார். இப்படி ஒரு பெரிய அவர் ரசிகர்கள், அந்த மாதிரி ஒரு ரசிகர்கள் அவர். பூஜை ரூம்ல வந்து பாபாவோட படம் வச்சிருக்காரு, பெரிய படம் பாபாவோட படம் வச்சிருக்காரு. பக்தி பாடல் வந்து பாபாவுடைய பக்தி பாடல் நிறைய பாடியிருக்காரு. நான் போனது வந்து நிறைய பக்தி பாடல் மயிலாப்பூர்லேயே சில ரெக்கார்டிங் தேட்டங்கள்லாம் இருக்குது. அப்போ நான் பக்தி பாடல்கள்லாம் ரெக்கார்டிங் போயிருக்கிறேன். எம்எஸ்சி சாரோட பக்தி பாடலுக்கு போயிருக்கிறேன். இப்போ தாய்நாடு படம் சத்யராஜ் சாருக்காக ஒரு அஞ்சு பாட்டு பாடியிருக்காரு. ஆபவானம் சார் வந்து ரொம்ப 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 பிரியம் அவருக்கு. அவர் தான் அவருக்கு அஞ்சு படம் நீங்கள் தான் பாடணும்னு சொல்லிட்டு அந்த படம் சாங்குக்கு எல்லாத்துக்கும் நான் ரெக்கார்டிங் கூட வந்திருக்கிறேன்.
அதிகாலையிலாதவன் சிரிப்பு, அதில் ஆயிரம் மலர்களின் விழிப்பு, ஒரு முல்லை பூவிடம்.
தொழில் பக்தின்றது அவருக்கு எப்படின்னா, இந்த ரெக்கார்டிங்க்கு அங்கே ஏழு மணி ரெக்கார்டிங்னா கரெக்டாக ஏழு மணி முன்னாடி ஒரு ஆஜராகிடுவார். ஒரு நாள் கூட இவர் லேட்டாக இவர் இவருக்காக அங்கே போய் காத்திருந்தா யாரும் சொல்ல முடியாது. இவர் முதலாள போய் அங்கே இருப்பார். அவர் அவருடைய வாழ்நாளெல்லாம் அவர் வந்து தொழிலுக்கு வந்து அவர் கூட ஒரு மரியாதை தான். தொழில் இறங்கிட்டாருன்னா அவர் வேற எதை பற்றியும் சொன்ன இருக்காது, அந்த பாட்டை பற்றி தான் சொன்ன இருக்கும். இந்த நடிகர்களுக்கு எப்படி பாடணும், எப்படி உயிரோட்டம் கொடுக்கணும், அதுதான் தவிர மற்றபடி தனக்கு எவ்வளோ சம்பளம் கொடுக்குறத பற்றி கூட அவர் கணக்கு பண்ண மாட்டார். அந்த பாட்டுக்கு எப்படி பேர் வாங்கணுன்றது தெரியும் தவிர சில பேர் பணத்தில் குறியாக இருப்பாங்க, அந்த மாதிரிலாம் இருக்க மாட்டார். தொழில் மேலே அவ்வளோ மரியாதை. காலையில் ஏழு மணிக்கு போயிட்டாலும் நைட் பதினொரு மணி அவன் வீட்டுக்கு வர்றது. இந்த மாதிரி கிட்ட எனக்கு தெரிஞ்சு ஒரு அவர் சொன்னதை வச்சு பார்த்தா ஒரு முப்பது வருஷ காலங்கள் அப்படி அவர் லைஃபு அப்புறம் நினச்சி பாருங்க, ஒரு கால் நூற்றாண்டுக்கு மேலே அப்படி தான் பாடியிருக்காரு. காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் எம்ஜிஆருக்கு நிறைய படங்கள் பாடியிருப்பார், சிவாஜி சாருக்கு நிறைய பாடியிருப்பார். நைட்டில் வந்து படுப்பாராம். எத்தனை மணிக்கு? பதினொரு மணிக்கு வந்து படுப்பாராம். ராமாவரம் தோட்டத்துலேருந்து எம்ஜிஆர் ஃபோன் பண்ணுவாராம், டிஎம்எஸ் நல்லா சிறப்பாக பாடி முடிச்சிட்டீங்க, நாளைக்கு வந்து எத்தனை மணி ரெக்கார்டிங் இருக்குது, நீங்கள் வந்துருங்க, நல்லா பாடி கொடுங்கன்னு சொல்லுவாராம். பாராட்டுவார், மனசார பாராட்டுவார். அந்த சினிமா துறையில் எம்ஜிஆர் வீட்டு கல்யாணம், சிவாஜி வீட்டு கல்யாணத்துக்கும் நிறைய டைம் போயிருக்கிறேன். ஆனால் நான் வந்து தனியாக தான் போயிருக்கிறேன். தாமரை செல்வனுடைய கல்யாணத்துக்கு தான் நான் குடும்பத்தோடு வந்திருக்கிறேன். ஏன்னா தாமரை செல்வன் வந்து என் குடும்பத்தில் அவரும் ஒருத்தர். அந்த ஒரு விஷயத்துக்காக தான் நான் வந்து குடும்பத்தோடு வந்திருக்கிறேன்னு சொல்லும்போது எனக்கு வந்து ரொம்ப நெகிழ்ந்து போய் மணமேடையில் இருந்துட்டு அந்த அந்த நாளில் வந்து இவர் என் மேலே வச்சுக்கிற எப்படியெல்லாம் ஒரு அன்பாக இருக்காருந்தா பாசமாக இருக்காருந்தா அன்றைக்கி நினச்சி நான் அழுதுருக்கிறேன். அப்படி ஒரு பாசம். அதே போல் என்னோடய பையனுக்கு பேர் வச்சிருக்காரு. என் பையனுக்கு எழிலரசன் ஒரு நல்ல தமிழ் பேர். அதனால் என்னோடய லைஃப்பில் எல்லாமே அவர் தான் வந்திருக்காரு. நான் வீட்டுக்கு போயிருப்பேன், என்ன ஏன் வெளியே இருக்கீங்க போயிருந்தீங்களான்னு கேட்கும்போது, ஆமாம்பா புட்டபர்த்திக்கு போயிருந்தேன், ஒரு பாபா மோதிரம் கொடுத்தாரு அப்படின்னு சொல்லி சொல்லுவார். பாபா வந்து ரொம்ப நெகிழ்ந்து போய் இவர் வந்து பார்த்துட்டு ரொம்ப நெகிழ்ந்து போய் அவருடைய கச்சேரிலாம் கச்சேரி முடிச்சுட்டு ரொம்ப நெகிழ்ந்து போய் ரொம்ப சந்தோஷப்பட்டிருக்காரு. அதாவது ஒரு மக்கள் நெகிழ்ந்தாருன்றதை விட சத்யசாய் பாபாவை அவரே நெகிழ்ந்துட்டாரு, நெகிழ்ந்துட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டாருன்ற சொல்லும் போது அவர் அவர் இன்னும் நெகிழ்ந்துருவார். அந்த மாதிரி அனுபவம்லாம் சொல்லுவார். அங்கே போனதுக்கப்புறம் எல்லாத்தையும் மறந்துடுவாராம். எல்லாத்தையும் மறந்துட்டு அந்த பாபா அது மட்டும்தான் இருக்கும் மைண்டில் இருக்கும். இவர் அங்கே போயிட்டாருன்னா அவருக்கு ராஜ மரியாதை அவருக்கு. இவர் அம்மா எல்லாம் போயிருக்காங்க. அதே போல் எல்லாம் அப்போ அங்கே எல்லாரும் கூட போன அத்தனை பேருக்கும் மோதிரம் எல்லாம் போட்டிருக்காரு, கொடுத்துருக்காங்க. ஆ பார்த்துருக்கேன், காமிச்சிருக்காரு.
என்ன என்ன கல்லு வச்சதா? அது
ஆமாம்மா, ஒரு கல் நிறைய கல் இருக்கும் அதில்.
நவரத்ன மாதிரி கல் இருக்கும். அவர் எந்த கோயிலுக்கு போனாலும் அந்த மூலஸ்தானத்தில் போய் ஒரு மனமுருகி முருகன் பாடல் அங்கே பாடிடுவார். ஒரு ஈஸ்வரன் கோயில்னா அந்த ஈஸ்வரன் சிவபெருமானுடைய பாடல் பாடியிருக்காரு. நிறைய கோயில் போனோம்னா அங்கே அந்த தெய்வத்தோட இவர் ஐக்கியமாயிடுவார். அந்த கோயில் நிர்வாகத்தினர்லாம் அவ்வளோ ஆச்சரியப்பட்டுருக்காங்க. ஒரு தெய்வமே இங்கே வந்த மாதிரி எல்லாம் ஃபீல் பண்ணாங்க. அந்த மாதிரி அதான் இருபத்தி எட்டு வருஷ காலங்கள் அவரோட நான் அவ்வளோ நெருக்கம் வந்திருக்கிறேன். அவருடைய ஊர் வார்த்தையிலையும் சாதாரண ஊரு கதை அந்த கதைலாம் இருக்கவே இருக்காது. எல்லாம் ரொம்ப ஆன்மீகம் இருக்கும், ஆன்மீகத்தை பற்றி அதிகமாக இருக்கும். அவர் சரி அந்த பாடல் உருவான விதத்தை பற்றி பேசுவார். சாதாரணமாக எந்த தேவையில்லாத வார்த்தையே இருக்காது. அவருடைய வாயிலிருந்து வந்தால் எந்த வார்த்தையுமே தேவையில்லாத வார்த்தையே இருக்காது. அதே போல் அவருக்கு வந்து இந்த அரை சொல்ல பிடிக்காது, அவருக்கு நமக்களை சொல்ல பிடிக்காது. ஒரு சொல் வெல்லும் ஒரு சொல் கொல்லுன்னு சொல்லுவார். அவருடைய சொல் வந்து ஒரு சொல்லை வந்து நான் நீங்கள் வேத வாக்கா நினைக்கிறது ஒரு வார்த்தை இருக்குது. என்ன சொல்லுவார்னா, சரித்திரம் படைக்கணும்னா நம்ம தரித்திரத்தை வெளியே சொல்லக்கூடாதுன்னு. சத்தியமான வார்த்தை அது. அது எவ்வளோ பெரிய வார்த்தை பாருங்க. ஏன்னா அந்த ஆரம்ப காலம்லாம் அவர் அவ்வளோ கஷ்டங்கள்லாம் அனுபவிச்சிருக்காரு. எந்த சூழ்நிலையும் நம்ம கஷ்டம் வரும், நம்ம வாழ்க்கை எப்படி கேள்விக்குறியாயிடுமோ அந்த மாதிரி அவர் நினச்சதே கிடையாது. எனக்கு ஒரு காலம் வரும், பகவான் இருக்கார், என்னை மேலே தூக்கி விடுவார் அப்படி தான் நினச்சிருக்காரு தவிர இதை நம்பி வந்துட்டேன் என்ன ஆகுமோ ஏதாகுமோ அவர் ஒரு நாளும் அவர் நினச்சி கவலைப்படாத சரித்திரமே கிடையாது. அவர் தெய்வத்து மேலே அவர் அவருக்கு அவ்வளோ அவ்வளோ நம்பிக்கை. அவர் அவருடைய சேவையை பற்றி சொல்லணும்னா அவருடைய பக்தி பாடலுக்கு வந்து ராயல்ட்டி வந்து இருந்தது. அந்த ராயல்ட்டியில் இப்போ அவர் நினச்சிருந்தா ராயல்ட்டி வச்சு பணத்தை நாமளே வச்சு நாமளே பார்த்துக்கலாம்னு அவர் நினச்சதில்லை. டிஎஸ் பாலசுப்ரமணியம் மெமோரியல் தர்ம ட்ரஸ்ட்னு ஒரு ட்ரஸ்ட் ஆரம்பிச்சு பக்தி பாடலோட ராயல்ட்டி எல்லாம் ஏழை பசங்களுக்கு அஞ்சாம் கிளாஸ்லேருந்து ப்ளஸ் டூ படிக்கிற விஷயம் செக்கு போட்டுருவாங்க, உதவித்தொகை மாதிரி. நான் ஒரு பதினஞ்சு வருஷ காலம் அந்த ட்ரஸ்ட் அக்கௌண்ட்டை நான் எழுதியிருந்தேன். அது வந்து மிகப்பெரிய ஒரு சேவை. அது எனக்கு அதுக்கு வந்து இந்த ட்ரஸ்ட் அக்கௌண்ட்டுக்கு எனக்கு அவர் அமௌண்ட் கொடுப்பாரு, நீங்கள் வச்சுக்கப்பான்னு. எனக்கு வந்து ஒரு வாய்ப்பு வாங்கி கொடுத்து எழுத்து நம்பி ஒரு சென்னையில் வாழ்க்கை ஓடுறதுக்கு நீங்கள் தான் காரணம், உங்கள் தர்ம கணக்கு எழுதி வேற காசு வேற நான் கூட வாங்கணுமான்னு சொல்லுவேன். அட சும்மா இருப்பா நீ, நீ அதெல்லாம் யோசிக்கிற அப்படின்னு சொல்லி என்னை கட்டாயப்படுத்தி அந்த காசை வாங்க வைக்குவார். பிற்காலத்துலலாம் வந்து எனக்கு என் பையன் ஸ்கூல் படிக்கிற காலகட்டத்தில் வந்து அவர் இந்த ட்ரஸ்ட் அக்கௌண்ட் எழுதுகிற அந்த அமௌண்ட்டும் வந்து என்னோட பையனுக்கு ஸ்கூல் படிக்கிறதுக்கு அதுக்கு எனக்கு உதவியாக இருக்கும். சில நேரத்தில் ஒரு அமௌண்ட் அது கொடுப்பாரு. நம்ம யாரு கூட ட்ராவல் பண்ணுறோமோ அந்த பாதிப்பு எல்லாருக்கும் இருக்கும். அதே மாதிரி தான் அவர் வந்து நேர்மையாக வாழ்ந்தார். இன்னைக்கு உலகம் எப்படின்னா நேரில் பேசுவாங்க, அந்த இடத்துல அவர் இல்லை, பின்னாடி வேற வேற மாதிரி பேசுவாங்க. ஆனால் டிஎம்எஸ் ஐ அப்படி கிடையாது. ஒருத்தர் போய் நேரில் என்ன பேசுகிறாரோ அவர் இல்லைனாலும் அதுதான் அதை பற்றி தான் பேசுவார் தவிர நேரில் ஒன்று பேசு பின்னாடி ஒன்று அந்த அதெல்லாம் அவருக்கு சுட்டு போடலாம் அவருக்கு அந்த மாதிரி வரவே வராது. அந்த மாதிரி ஆள் கிடையாது. அவர் நேரில் என்ன பேசுகிறாரோ அதான் பின்னாடியும் பேசுவார். ஆள் இருந்தாலும் இல்லைனாலும் ஒருத்தரை பற்றி வச்சுட்டாருன்னா அந்த மதிப்பீடு கரெக்டாக கடைசி வரைக்கும் இருக்கும். அது அதே போல் ஒருத்தர் மனசார பாராட்டுறது இருக்குது பாருங்க. நிறைய பேர் பாராட்டுறது வந்து பாராட்டம் அவன் என்னமோ என்னமோ உச்சிக்கு அவன் ஏதாவது போயிடுவான்னு நினைக்கிறாங்க நிறைய. அது அந்த பாராட்டுகளுமா அதனுடைய எவ்வளோ விஷயம் தெரியுமா? அது மனசார ஒருத்தர் பாராட்டுறது என் லைஃப்ல அவர் அவரை தவிர நான் வேற யாரும் பார்க்கல. என்னோட கதைகள்லாம் படிக்கும்போது என்னப்பா ஆருதா ஸ்டைலில் இருக்குது அவன் வசனமெல்லாம், ஏ நாராயண ஸ்டைலில் இருக்கிற வசனமானு சொல்லுவோம். ஏன்னா அவருடைய புகழுக்கு அவருடைய சரித்திரம் படிச்ச அவருடைய இதுக்கு என்னை வந்து அப்படி பாராட்டணும் அவசியமே கிடையாது. அவரு நான் வந்து ஒரு உண்மையே கிடையாது, மனசார பாராட்டுவார். நாம அவருக்கு உண்மையா இருக்கிறோன்னு அவர் புரிஞ்சுக்கிட்டாரு. அதான் விஷயம். அந்த உண்மையா நம்ம கடைசி வரைக்கும் இருந்தோம். சின்ன வயசுல தான் பக்தி தான் அவருக்கு. முருகன் மேல அவருக்கு எப்பவுமே ஈடுபாடு உண்டு. யார் அவர் பாராட்டினா நல்லா முருகன் முருகன் நம்மளை வச்சிருக்காரு, அவ்வளவுதான் விஷயம். நம்ம நம்மளாம் ஒரு சாதாரண சவுந்தரராஜன் சாதாரண ஆள் தான். ரொம்ப என்கரேஜ் பண்ணதுல வந்து எம்ஜிஆர் சிவாஜியும் அவரை வந்து கொண்டாட நாங்கன்னு தான் சொல்லுவார். டிஎம்எஸ் அவரோட லைஃப்ல வந்து எல்லாமே அவருக்கு ஏறுமுகமாக தான் இருந்திருக்குது. எம்ஜிஆர் சிவாஜி வந்து அவருக்கு ஒரு கொடுத்த சப்போர்ட்னால அந்த போட்டி எல்லாம் வந்து இல்லாமல் அது உச்சத்துக்கு கொண்டு போகிறதுக்கு அவங்க ரெண்டு பேரும் காரணமாக இருந்திருக்காங்க. சிவாஜி சார் வந்து தூக்கு தூக்கில இவருடைய பாடல் கேட்டு இவர் தான் பாடணும்னு முடிவு பண்ணிட்டாரு.
சுந்தரி சௌந்தரி நிரந்தரியே.
அதே போல் மழைக்காலம் வந்து எம்ஜிஆர் சார் வந்து எத்தனை காலம் ஏமாற்றம் வந்தாலும் அது பாடினதுக்கப்புறம் எனக்கு இதுதான் பாடணும்னு சொன்னதால இடையில யார் என்ன பண்ணாலும் இவங்க ரெண்டு பேரும் ஸ்ட்ராங்காக இருந்ததுனால அவருடைய புகழ் வந்து உச்சத்துக்கு போச்சு.
நான் பாடும் பாடல் நலமாக வேண்டும், இசை வெள்ளம் நதியாக ஓடும், அதில் இளநெஞ்சம் படகாக ஆடும்.
அவர் வந்து நெகட்டிவாக அவர் என்றைக்குமே பேச மாட்டார். நெகட்டிவ் தாட்ஸ் அவருக்கு பிடிக்கவே பிடிக்காது. எப்பவுமே வந்து ஒரு வைப்ரேஷன் இருக்கும். அதாவது நான் அது உணர்ந்திருக்கிறேன். நான் அவரோட இருக்கும்போது எப்பவுமே எனக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி தான் இருக்கும் எனக்கு. ஏன்னா ஒரு பாசிட்டிவ் திங்கிங் தான் இருப்பார். அதெல்லாம் முடியாது ஆகாது அப்படின்ற அந்த இதெல்லாம் அவர்கிட்ட வரவே வராது. ஒரு பாசிட்டிவ் தான் பேசுவார், தைரியமாக இருப்பார். அதாவது எனக்கு வந்து நான் வந்து சோர்வாக இருந்த காலத்திலலாம் அவர் சொல்லியிருக்காரு, தாமரை நீ வந்து இப்போ நீ சைக்கிளில், நான் அந்த காலத்தில் வந்து பேச்சுலராக இருக்கும்போது ஒரு பழைய சைக்கிள் வச்சுட்டு நான் எல்லா இடத்துக்கும் சுற்றுவேன், சான்ஸ் கட்டு சுற்றும் போது அவர் சொல்லுவார் என்கிட்ட, தாமரை நீ இப்பெல்லாம் சைக்கிள் எடுத்துட்டு நீ அலையிறத பார்த்தா சின்ன வயசுல நான் நான் என்னை பார்த்த மாதிரியே இருக்குது அப்படின்னு. அதாவது அறிவுரைகள்னா ஒரே விஷயம் தான், அதாவது நேர்மையாக இருக்கணும், அவ்வளோதான். தொழில் நேர்மையாக இருக்கணும். எந்த தொழிலில் போனாலும் அந்த தொழிலில் நீங்கள் ஒரு நம்பிக்கை வரணும். முதல்ல நம்பிக்கை வரணும். இது நடக்குமா நடக்காதா அப்படின்லாம் கேள்விக்குறியெல்லாம் போகக்கூடாது. எந்த தொழிலில் போனாலும் நம்பிக்கை ஒன்று வரும். எழுத்தை நம்பி நான் வாழ்ந்தது காரணமே எனக்கு டிஎம்எஸ் ஐயா தான் காரணம் எனக்கு. ஏன்னா அவர் தான் எழுத்தை நம்பி எனக்கு வாழறதுக்கு எனக்கு அசிவரம் பண்ணுறதுக்கு அவர் தான். அந்த நம்பிக்கை தான் எனக்கு கொடுப்பார், நம்பிக்கையை கொடுப்பார். நிறைய சீரியலுக்கு வசனம் எழுதியிருக்கிறேன். ஐயா அப்படி சொல்லணும்னா அவர் வந்து ஒரு வெளிநாட்டவர் வந்து ஐயாவோட பாட்டை பற்றி பாடிட்டு அவர் நல்லா தமிழ் நல்லா சரளமாக கற்றுக்கிட்டார். அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் அவர் சொன்னது என்னென்னா, ஒருத்தருக்கு தமிழ் தெரியலன்னா ஐயாவோட பாட்டை கேட்டாலே போதும், தமிழ் நல்லா தரமாக கற்றுக்குவோம். இந்த ஒரு அறிவாற்றலாம் அவர் பாட்டை கேட்டால் வந்துடும். ஆனால் அந்த மாதிரி ஒரு பாடல் வரிகள் மனசில் பதிகிற மாதிரி தான் இருக்கும் எல்லாமே. இவருடைய பாடல் கேட்டாலே வாழ்க்கைக்கு என்னென்ன தேவையோ அத்தனையும் பாட்டிலே எல்லாம் கிடச்சிடும். ஒருத்தன் வந்து தனியாக வந்து நிம்மதியெல்லாம் ஒருத்தனான இவருடைய அந்த பாட்டை கேட்டால் அவன் நிம்மதி அடைஞ்சிருவான். சினிமா துறையில் உலகத்திலே ஒட்டுமொத்தம் பார்த்தீங்கன்னா ஒரு டிஎம்எஸ் தான். அவர் அவரை மாதிரி எல்லாம் ஒரு பாடகர்லாம் அன்னைக்கு வருவாங்கன்றது அது நடக்காத விஷயம். அவர் வந்து டிஎம்எஸ் சார் தான் அவர் வந்து அதிசய பிறவி. அது இந்த உலகம் முழுக்க இருக்கிற தமிழர்களுடைய நெஞ்சில் உலகம் இருக்க வரைக்கும் அவர் இருப்பார்ன்றது அது ஒரு ஆணித்தரமான ஒரு உண்மை. அப்துல் கலாம் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒரு டைம் இங்கே சென்னைக்கு வரும்போது, தாமரை நீங்கள் உங்களுடைய புத்தகம்லாம் படிக்கும்போது மனத்திரையில் பார்க்குற மாதிரி இருக்குன்னு சொல்லும்போது டிஎம்எஸ் ஐயாவே சொன்னாருங்க ஐயா அப்படின்னா. அப்போ இவரு சொல்லுவார் என்கிட்ட, அப்துல் கலாம் சொல்லுவார், டிஎம்எஸ் எவ்வளோ பெரிய ஜாம்பவான், எவ்வளோ பெரிய லெஜண்ட், அவரே சொல்றாருன்னா அப்போ நான்லாம் ஏமாத்துறோம் அப்படின்னு சொல்லி தன்னை குறைச்சிட்டு பேசுவார். அவர் எவ்வளோ பெரிய ஆள், அதை குறைச்சிட்டு அவன் அவங்களுடைய சொன்னதுதான் வேத வாக்கா அவர் சொல்லுவார். ஆனால் அந்த மாதிரி ஒரு குணம் பிடிச்ச ஒரு மனிதர். ஸ்ரீ சத்யசாயி யுகம் நேயர்களுக்கு இந்த டிஎம்எஸ் ஐயாவோட பற்றியும் சத்யசாய் அவர்களை பற்றியும் அந்த அதனுடைய சில அனுபவங்களை பற்றி நேயர்களை உங்கள்கிட்ட நான் பகிர்ந்துக்கிறதுக்காக நான் ரொம்ப பெருமைப்படுறேன். உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறேன். வணக்கம். சாய்ராம்.